வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அக்கா ரெடி ஆயிட்டீங்களான்னு மீனா ரூம்குள்ள ராஜு வர பின்னாடியே மயிலும் வர்றாங்க. ஆ நான் ரெடி ஆயிட்டேன், எல்லாம் ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு மீனா பேக மாட்டிட்டு கேக்குறாங்க. திரும்புறவங்க பயங்கர பதட்டமா வாசலையும் உள்ளரையுமா பாத்துட்டு இருக்க மயில பாக்குறாங்க. அக்கா என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு மீனா கேட்க, அதான் நாம ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கோம்ல, அத யோசிச்சு யோசிச்சு ராத்திரி பூரா தூங்கவே இல்ல. அவங்க கூட என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மயிலு பயங்கர படபடப்பா இருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியமா நிக்கிறாங்க மீனா. ஆ நீங்க எதுவும் சொல்லிடல அப்படின்னு ராஜு கொஞ்சம் பயத்தோட கேட்க, ஆ இது வரைக்கும் வார்த்தை வந்துருச்சுன்னு தொண்டையை புடிச்சு காட்டுறவங்க அப்படியே முழுங்கிட்டேனே சொல்லல அப்படின்னு மயிலு சொல்ல அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க ராஜி. மாமா சித்தப்பா என் வீட்டுக்காரரு 3 பேரும் கடைக்கு கிளம்பியாச்சு. கதிரும் காலேஜ் கிளம்பிட்டாலன்னு ராஜி கிட்ட கேட்க ஆ அப்படிங்கிறாங்க ராஜி. கிளம்பிட்டாங்கன்னு அவங்க சொல்ல சரவணி மாமா வேலைக்கு போயிட்டாருல்லன்னு மயிலு கிட்ட கேக்குறாங்க மீனா. அப்படின்னு மயிலு வேகமா தலையாட்ட கதிரு காலேஜுக்கு போயிட்டான். சுகன்யா சித்தி அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. மீதி இருக்கிறது நம்ம 3 பேரும் அத்தையும் தான். அத்தை கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு நாம கிளம்பிடலான்னு மீனா சொல்ல எல்லாத்துக்கும் வேகமா தலையாட்டிட்டு இருக்காங்க ராஜி. பயத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க மயிலு. மீனா 3 பேர் இல்ல 2 பேருன்னு லேடி தெனாலி சொல்ல 2 பேரான்னு ராஜி கேக்குறாங்க. இல்லக்கா 1 2 3 3க்கா அப்படின்னு மீனா சொல்ல, ஆஹா இல்ல மீனா 1 2 2 பேர்னு ராஜியை மீனாவை மட்டும் கவுண்ட் பண்றாங்க மயிலு. மீனா அப்படின்னு பாக்க அப்ப நீங்க வரலையான்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க ராஜி. நேத்து ஒரு ஆர்வத்துல நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், என் மேனேஜர் இருக்கான்ல சரியான மாங்கா மடையன், லீவே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு லேடி தெனாலி மயிலு சொல்ல, அக்கா என்னக்கா 3 பேரும் போனா ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் தைரியமா பேசலாம்னு இல்ல நினைச்சேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ மீனா நானும் வரணும்னு தான் நினைச்சேன், ஆனா என்ன பண்றது என்னோட சூழ்நிலை அப்படிங்கிறாங்க மயிலு. நீங்க 2 பேரும் போயிட்டு வாங்க, எனக்கு என்னமோ மாப்பிள்ள நல்லபடியா தான் பேசுவாருன்னு தோணுது. அரசி தொடர்ந்து படிக்கிறதுக்கு சம்மதமும் சொல்லிடுவாரு, நீங்க வேணா பாருங்களேன். All the best, all the best Raji, நல்லா பேசிட்டு வாங்கன்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க கதவை திறந்துட்டு உள்ளர் வர்ற கோமதி, ஏய் நீ எதுக்குடி இவங்களுக்கு கை கொடுத்துட்டு இருக்கன்னு கேக்குறாங்க. நான் கொடுக்கலத்த, இவங்க தான் கொடுத்தாங்கிறாங்க மயிலு. ஏன் ஏதாவது சாதிச்சிட்டியாடி அப்படின்னு கேட்க, இல்ல இல்லத்த நான் வேலைக்கு போறேன்ல அதான் கை கொடுக்கறாங்க அப்படின்னு அசட்டு ஊர்வசி மாதிரியே சிரிக்க மீனா ஒரு ராஜிய கப்சிப்புன்னு நிக்கிறாங்க. ஏய் லூசாடி நீ என்ன முத தடவையா வேலைக்கு போற அப்படின்னு கோமதி கேட்க, ஆ ஆமால, ஏன் மீனா பாத்துக்கிட்டே நிக்கிறியே, அத்தை கிட்ட ஏதாவது பேசு அப்படின்னு நைசா மீனாவை துணைக்கு இழுக்கிறாங்க மயிலு. அது ஆபீஸ்ல இவங்க சூப்பரா வேலை செய்யறாங்களாம், எல்லாரும் இவங்கள பாராட்டி தள்ளி இருக்காங்க. அத சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, அதான் நாங்க வாழ்த்து சொல்லிட்டு இருக்கோம்னு மறுபடியும் மயிலோட கையை பிடிச்சு குலுக்கிட்டு இருக்காங்க மீனா. ஏய் ஏய் நீங்க 3 பேரும் ஏதாவது பண்றீங்களாடி அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ நாங்க என்ன பண்றோம்னு பதறாங்க மயிலும் ராஜியும். ஏய் திருட்டுத்தனம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களாடி அப்படின்னு கோமதி மறுபடியும் கேட்க, இல்லன்னு பயத்தோட ராஜி தலையாட்ட, நாங்க என்ன திருட்டுத்தனம் பண்ண போறோம்னு மென்னு முழுங்குறாங்க மயிலு. பாத்துக்கிட்டு தானே இருக்கேன், மூணு பேரும் கூடி கூடி பேசுறீங்க, ஏதோ தப்பா இருக்கேன்னு மூணு பேரையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க கோமதி. ஆமா ஆமா, மூணு பேரும் கூடி கூடி பேசி கோட்டைய பிடிக்க போறோம். அட போங்கத்த, நாங்க மூணு பேரும் கோவிலுக்கு போலான்னு முடிவு பண்ணி இருந்தோம். அக்கா கடைசி நேரத்துல ஜகா வாங்கிட்டாங்க, லீவு போட முடியாத நிலைமைய சமாளிக்கிறாங்க மீனா. அப்புறம் நாங்க ரெண்டு பேர் மட்டும்தானே போகணும், அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு மீனா சொல்ல, இல்ல ஆமான்னு மாத்தி மாத்தி எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்காங்க மயிலு. ஆமா அத்தன்னு ராஜி சொல்ல, எந்த கோவிலுக்கு அப்படின்னு கோமதி கேட்க, கருமாரியம்மன் கோவிலுங்கிறாங்க ராஜி. ஐயய்யய்ய, இதனடி பெரிய அதிசயம் அப்படின்னு கோமதி ஆச்சரியப்பட, இதுல என்ன அதிசயங்கிறாங்க மீனா. இல்ல நானும் கருமாரியம்மன் கோவிலுக்கு போகணும்னு நினைச்சேன், நீங்களும் இப்ப பார்த்தா போறோம்னு சொல்றீங்க அப்படின்னு கோமதி சொல்ல மூணு பேருக்குமே திக்குன்னு இருக்கு. ராஜி மட்டும் சமாளிச்சுக்கிட்டு, அத்தை பாத்தீங்களா, நீங்க மனசுல நினைச்சா மட்டும் போதும், மருமக நாங்க அதை செஞ்சு முடிச்சிருவோங்கிறாங்க ராஜி. ஆஹா, இத பாருங்கடி, நான் மனசுல நினைச்சதை நீங்க ஏண்டி செய்யணும், நானே செய்யறேன். ஏய் 2 நிமிஷம் இருங்கடி, நான் பூஜை கூட எடுத்துட்டு வரேன், மூணு பேரும் சேர்ந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வெளியே போக, அத்தை அத்தை அத்தைன்னு மூணு பேரும் கோழி குஞ்சு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. போச்சு போச்சுன்னு மயில புலம்ப, ஏன் ராஜி நீ வேறன்னு ராஜி கிட்ட கடுப்படிக்கிறாங்க மீனா. இப்ப அத்தை வேற வரப்போறேன்னு சொல்றாங்க, என்ன பண்ண போறீங்க நீங்கன்னு மயிலு கேட்க, ஐயோ இப்ப அத்தை வந்தா எதுவுமே முடியாதேன்னு மீனா புலம்புறாங்க. அக்கா அத்தையை இப்ப தடுக்க முடியாது, சந்தேகமாயிடும், முதல்ல நீங்க மாப்பிள்ளைக்கு போன பண்ணி பிளான் கேன்சல்னு சொல்லுங்கிறாங்க ராஜி. ஆ கரெக்ட் கரெக்ட், போன் பண்ணுங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ எல்லாத்தையும் நான் தான் பண்ணணும் அப்படிங்கிற மீனா கடுப்பா போனை எடுக்கிறாங்க. மீனா போனை காதுலயே வச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு என்னாச்சுக்கான ராஜி கேட்க, போனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ல, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கிறாங்க ராஜி. 2-3 தடவை ட்ரை பண்ணிட்டு இப்ப போன் எடுக்கல, நான் என்ன பண்றதுங்கிறாங்க மீனா. ஐயையோன்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, அச்சச்சோ அப்ப அத்தையை இப்ப வரவேணான்னு சொல்லிடலாமான்னு மயிலு கேக்குறாங்க. அதெல்லாம் நடக்காத கடைன்னு மீனா சொல்ல, இப்படியே நாம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தா நம்ம குட்டு உடைஞ்சு போயிருமே அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, மயிலு பயந்துட்டு இருக்க, சரி சரி நான் ரெடி ஆயிட்டேன் போலாமாடி அப்படின்னு கோமதி வந்து நிக்கிறாங்க. என்னத்த கூடையெல்லாம் எடுத்துக்கிட்டு இம்புட்டு சீக்கிரம் வந்து நிக்கிறீங்க அப்படின்னு மீனா கேக்க, ஏய் லேட்டா போனா கோவில் நட சாத்திடுவாங்கடி அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ அப்படியான்னு யோசிக்கிற மாதிரி நிக்கிறாங்க மீனா. மறந்துட்டேன் மயிலு, உனக்கு சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போயிரு சரியான கோமதி சொல்ல, சரிங்கத்த சரிங்கத்த அப்படின்னு படபடப்பா சொல்றாங்க. ஏய் என்னடி நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்க, வாங்க போலாம் மணியாச்சு, நீ மறக்காம சாப்பாடு எடுத்துட்டு போ சரியா, வாங்க வாங்க கிளம்பலாம் போலாம் அப்படின்னு கோமதி வெளியே போக மூணு பேரும் சேர்ந்து பயங்கரமா புலம்பிட்டு இருக்க, ஏய் வாங்கடின்னு வெளியே இருந்து சவுண்ட் வருது, இதோ அப்படின்னு மூணு பேரும் வெளியே ஓடி வர்றாங்க. அவ்வளவுதான், மாட்டிக்கிட்ட மருமகள்ங்க ரெண்டு பேரும் கோமதி கூட கோவிலுக்கு வர்றாங்க. செருப்பு கழட்டி விட்டுட்டு மீனாவும் ராஜியும் நகத்தை கடிச்சிட்டு வெளியே பாத்துட்டு இருக்க திரும்பி பாக்குற கோமதி, ஏய் ஏன் ரெண்டு பேரும் அங்கேயே நிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அத்தை நீங்க போங்க அப்படின்னு ராஜு சொல்றாங்க. எனக்கு போக தெரியும், நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு கேக்குறேன் அப்படின்னு கேக்குற கோமதி ரெண்டு பேரும் ஒண்ணும் பேசாம அப்படியே நிக்கிறத பாத்துட்டு, ஏய் என்னங்கடி அப்படின்னு சந்தேகமா வந்து கேட்டுக்கிட்டு ரெண்டு பேர் பக்கத்துல நிக்கிறாங்க. உடனே கோவில்ல மணி அடிக்க, அத்தை கோபுர தரிசனம் கோடி புண்ணியமா, நாங்க இங்கேயே நின்னு கோபுரத்தை பார்த்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு வர்றோம், நீங்க உள்ளர போங்கன்னு மீனா சொல்றாங்க. இதோ பாரு, முதல்ல சாமிய கும்பிட்டுட்டு வருவோம், அதுக்கப்புறம் மத்தத கும்பிடலாம் சரியா, வேடிக்கை பார்க்காம வாங்கடிங்கிறாங்க கோமதி. ரெண்டு பேரும் ஒண்ணுமே பேசாம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு அங்கேயே நிக்க, ஏய் வாங்கடின்னா அடடடடடா அண்ணன் நடையில வர்றாளுங்க வாங்கடி அப்படின்னு கோமதி நடக்க, என்ன நடக்க போகுதோ வா அப்படின்னு மீனா நடக்க ராஜியும் பின்னாடியே போறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் இந்த மாப்பிள்ளை தம்பி போன் எடுத்து பேசினாதான் என்னவாம் அப்படின்னு மீனா புலம்ப, ஒருவேளை தூங்குறாரோ அதான் போன் எடுக்கலையோங்கிறாங்க ராஜி. தூங்குனா பரவாயில்ல, திடீர்னு சர்ப்ரைஸா கோவிலுக்கு வந்து நிக்காம இருந்தா சரி அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ அப்படி மட்டும் வந்து நின்னா சாமி ஆடிடுவாங்கங்கிறாங்க ராஜி. சாமி ஆடுறது என்ன, வீட்டுக்கே வராதீங்கடின்னு நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே விட்டுட்டு போனாலும் போயிடுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, போச்சு ஒரு சின்ன பிளான், அதை ஒர்க் அவுட் பண்றதுல எத்தனை தடங்கள் வருது ஐயோ அப்படின்னு ராஜு புலம்ப ஒன்னும் புரியல என்ன பண்றதுன்னு மீனா ஒரு பக்கம் புலம்புறாங்க. கொஞ்சம் தள்ளி நின்னு சாமி கும்பிட்ட கோமதி பார்த்து டென்ஷன் ஆகி, ஏ என்னங்கடி கோவிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட மாட்டீங்களா, தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அது மந்திரம் சொல்றாங்கிறாங்க ராஜி. ஆ மந்திரம்லாம் தெரியுமா உனக்கு அப்படின்னு கோமதி கேட்க, கொஞ்சமாங்கிறாங்க ராஜி. ஓ வாங்கடி அப்படிங்கிற கோமதி நடக்க, ஐயோ கடவுளே ராஜி இன்னைக்கு கண்டிப்பா நம்ம மாட்ட போறோம், மாட்ட தான் போறோம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே மீனா நடக்க கூடவே ராஜு நடந்து வர்றாங்க. அர்ச்சகர் வந்து அர்ச்சனை தட்டை கொடுங்கன்னு வாங்குறாரு. சாமி பேருக்கு பண்ணிடுங்கன்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அடுத்தடுத்து இருக்கவங்ககிட்டயும் அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு போறாரு அர்ச்சகர். ராஜியும் மீனாவும் பதட்டத்தோட வெளியவே பாத்துக்கிட்டு இருக்க, கடவுளே காப்பாத்து, மலை மாதிரி வந்த பிரச்சனையெல்லாம் பனி மாதிரி விலகி போயிடணும், எங்க குடும்பம் இழந்த சந்தோஷமெல்லாம் திரும்ப கிடைக்கணும், நீதான் கடவுளே துணையா இருக்கணும் அப்படின்னு கண்ணை மூடி வேண்டவங்க கண்ணை திறந்து பார்க்க இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அங்கேயே பாக்குறாங்க. ஏய் சாமி கும்பிடாம அங்க என்னடி பாத்துட்டு இருக்கீங்கன்னு கோமதி கேட்க, அப்ப சரியா ஒரு லேடி அந்த பக்கம் போக, ஆ அந்த அக்கா அப்படின்னு மீனா சொல்ல, எந்த அக்கான்னு கோமதி கேக்குறாங்க. அதோ அதோ போறாங்களே அந்த அக்கா அப்படின்னு யாரோ ஒரு லேடிய மீனா கைய காட்ட, அந்த அக்காவுக்கு என்ன, உனக்கு தெரிஞ்சவங்களான்னு கோமதி கேக்குறாங்க. இல்ல இல்ல அவங்க புடவை நல்லா இருந்துச்சு அப்படின்னு மீனா சொல்ல சலிச்சுக்கிற கோமதி, ஏய் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தீங்களா இல்ல யார் என்ன புடவை கட்டியிருக்காங்க பிளவுஸ் என்னன்னு பாக்க வந்தீங்களா, ஏன் தேவையில்லாத வேலை பாக்குறீங்க, சாமி கும்பிடுங்கடி வந்துட்டாளுங்க அப்படிங்கிற கோமதி சின்சியரா சாமி கும்பிடுறாங்க. சரிங்க தன்னு சாமியவும் சுத்துப்புறத்தையும் பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க மீனாவும் ராஜியும். அப்ப கோவிலுக்குள்ள வந்த சதீஷ் மீனாவுக்கு போன் பண்ண அந்த சத்தத்துல தூக்கி வாரி போட பயந்து போறாங்க மீனா. சாரி அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஏய் என்னடி போன்ல இருந்து இவ்ளோ சத்தம் வருது, எல்லாரும் பாக்குறாங்க, சைலண்ட்ல போடுறி அப்படின்னு கோமதி சொல்ல, ஆபீஸ் காலு இதோ ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மீனா ராஜு சமாளின்னு சொல்லிட்டு நைசா நழுவி போறாங்க. கொஞ்சம் தள்ளி வர்றவங்க போன் ஆன் பண்ணி ஹலோன்னு சொல்ல சதீஷ் ஹாய்ங்கிறாரு. ஹாய் ஹாய்னு மீனா சொல்லு, சாரிங்க, டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன், அதான் போன் எடுக்க முடியல அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப எங்க இருக்கீங்கன்னு கேட்க, நீங்க சொன்ன கோவில் வாசல்ல தான் இருக்கேன் அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஆ வாசல்லையாங்கிறாங்க மீனா. ஆ அப்படின்னு அவரு சொல்ல, சரி நீங்க அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ வாங்கன்னு போனை வைக்கிறாரு சதீஷ். மீனா மறுபடியும் கோமதியை ராஜி நிக்கிற இடத்துக்கு வர்றாங்க. ராஜி கிட்ட ஹஸ்கி வாய்ஸ்ல, ராஜி மாப்பிள்ள வந்துட்டாரு, நான் அவரை போய் பார்த்து அப்படியே கிளம்ப சொல்றேன், அத்தைய வெளியே வரவிடாம பாத்துக்கோ, பிளான இன்னொரு நாள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம் ஓகேவான்னு மீனா கேட்க, சரி நீங்க பாத்து போங்கங்கிறாங்க ராஜி. சரி நீ அத்தைய பாத்துக்கோ அப்படின்னு மீனா சொல்ல, சரி நீங்க போங்கன்னு தலையாட்ட மீனா கிளம்புறாங்க. திரும்புற கோமதி எங்கடி ஓடுறாங்க அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை அதான் சொன்னாங்கல்ல ஆபீஸ் கால், அதுக்குதான் போறாங்க அப்படின்னு ராஜு தடுமாறிக்கிட்டே சொல்ல, ஆ நல்லா இருக்குடி, ஊர்ல இல்லாத வேலை பாக்குறாவ, ஏண்டி கோவிலுக்கு வந்து போன் பேசிட்டு இருக்காளே, ஓ என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு சலிச்சுக்கிற கோமதி சாமிய கும்பிட, ஐயோ கடவுளே என்ன பதறிக்கிட்டு நிக்கிறாங்க ராஜி. மீனா வேகமா வெளியே ஓடி வந்து ஹலோ ஹாய்ங்கிறாங்க. அவரும் ஹாய் சொல்றாரு. நம்ம பிளான்ல ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு மீனா சொல்ல புரியாத சதீஷ், நம்ம பிளானா, நம்ம என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னு கேட்க, ஆ நாம பண்ணல, நாங்க பண்ணணும், அதுல உங்களை இன்வால்வும் பண்ணிட்டோம், அதுல ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு மீனா சொல்ல குழம்பி போன சதீஷ், இல்ல எனக்கு சுத்தமா புரியலங்கிறாரு. அதாவதுங்க அப்படின்னு மீனா ஆரம்பிக்க, மீனா அப்படின்னு யாரோ ஒரு லேடி கூப்பிடுற சத்தம் கேட்டதும், ஒரு நிமிஷங்க யாரோ கூப்பிடுறாங்க, நான் இது பிறந்து வளர்ந்த ஊர் இல்ல, இங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க எல்லாம் அதிகம், அதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா திரும்ப அங்க சதீஷோட அம்மா நிக்கிறாங்க. உமையால பார்த்த உடனே மீனாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. மீனா அப்படியே அதிர்ச்சியில முழி ரெண்டும் தெறிக்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க, சிரிச்சிட்டு இருக்க உமையாள் மறுபடியும் மீனான்னு கூப்பிடுறாங்க. மெதுவா பக்கத்துல வந்து, என்ன மீனா திருவிழா கூட்டத்துல காணா போன குழந்தை மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு உமையாள் கேட்க, அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் வெளியே வர்ற மீனா, நீங்க இங்க எப்படின்னு கேக்குறாங்க. என் புள்ளைகிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியாமே அப்படின்னு உமையாள் சொல்ல, அப்படியே சதீச ஒரு பார்வை பாக்குறாங்க மீனா. அவரு லைட்டா சிரிக்க, ஐயய்ய இவருன்னு ஸ்கூல் பையனாட்டம் அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு பாக்க, என்ன யோசனை அப்படின்னு உமையாள் கேட்க, அது அது நான் வந்தேன்னு மீனா தடுமாறுறாங்க. சரி என் புள்ளைகிட்ட என்ன பேசணும் அப்படின்னு உமையாள் கேட்க, அது அது அரசிக்கு இவருக்கும் கல்யாணம் ஆக போகுதுல்ல அப்படின்னு மீனா சொல்ல, நாங்க தானே நிச்சயம் பண்ணணும் அப்படின்னு உமையாள் சொல்றாங்க. ஆ கரெக்ட் தான், நீங்க தான் நிச்சயம் பண்ணுனீங்க, ஆனா அந்த கல்யாணத்தை நாங்க கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணணும்னு அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சரி எப்படிங்கிறாங்க உமையாள். கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் புதுமையா அழகா சிறப்பா ஆட்டம் பாட்டத்தோட பண்ணலான்னு இருக்கோம்னு மீனா சொல்ல, ஆ சரி அதுக்குன்னு உமையாள் கேட்க, அதுக்கு அரசி ஓகே சொல்லிட்டா, மாப்பிள்ள தம்பிக்கு ஓகேவான்னு கேட்கதான் வர சொன்னோம் அப்படின்னு மீனா சொல்ல, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன், இத நம்ம வீட்டுல வச்சே கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு உமையாள் சொல்ல, அது கரெக்டு தான், ஆனா மாமாவுக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, பாரம்பரியமா அந்த முறைப்படிதான் கல்யாணம் பண்ணணும்னு மாமா யோசிக்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் அத சதீஷ் கிட்ட கேக்குறதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னு உமையாள் கேட்க, மாப்பிள்ள இப்படி இப்படி ஆசைப்படுறாரு, அப்படியே மாமா கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடலாம்ல அப்படின்னு மீனா சொல்ல, ஆ புத்திசாலி நீ அப்படின்னு உமையாள் பாராட்ட தேங்க்ஸுங்கிறாங்க மீனா. ஏண்டா மீனா சொல்றதுல உனக்கு ஓகே தானே அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆ ஓகே தாமான்னு தலையாட்டுறாரு சதீஷ். மீனா ஓகே தானா, பிரச்சனை முடிஞ்சுதா அப்படின்னு உமையாள் கேட்க, ஐயோ அது இப்போதைக்கு முடியுமான்னு தெரியல அப்படின்னு மீனா புலம்ப, என்ன முணுமுணுக்கிறாங்கிறாங்க உமையாள். ஆ மாப்பிள்ள ஓகே சொல்லிட்டாருல, அதான் சாமிக்கு நன்றி சொன்னேங்கிறாங்க மீனா. ஓஹோ சரி சொல்ற நன்றிய உள்ள போய் சொல்லுவோமா அப்படின்னு உமையாள் கேட்க, ஆ சொல்லலாம் சொல்லலாங்கிறாங்க மீனா. ஏய் டேய் வாடா போலான்னு உமையாள் திரும்ப, அப்பதான் உள்ளர கோமதி இருக்கு ஞாபகம் வந்து, ஐயோ அடி ஆத்தி அப்படின்னு திரும்புற மீனா அவங்க ரெண்டு பேர் கையையும் பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கண்டிப்பா கோவிலுக்குள்ள போய் தான் ஆகணுமான்னு கேக்குறாங்க. என்ன மீனா சாமி கும்பிட வேணாமா அப்படின்னு உமையாள் கேட்க, இல்ல நாம இங்கேயே நின்னு கும்பிட்டுக்கலாம், அவ்வளவு சரியான கூட்டங்கிறாங்க மீனா. இதெல்லாம் ஒரு கூட்டமா? அழகர் ஆத்துல இறங்குற கூட்டத்திலேயே அழகா முன்னாடி போய் சாமி கும்பிட்டவளாக்கும் நானு, நீ வா போலாம் வாடான்னு சொல்லிட்டு உமையாள் திரும்ப சதீஷும் கூட போறாரு. மீனா புலம்பிக்கிட்டே பின்னாடி வர, ஏங்க நீங்க ஓகேவான்னு சதீஷ் கேக்குறாரு. அது என்ன நீங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க, முறை சொல்லியே கூப்பிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க எனக்கு என்ன முறை வரும்னு சதீஷ் கேக்குறாரு. தெரியலையே, வாங்க அந்த பக்கமா போய் உட்கார்ந்து ஆற அமர பேசி அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம்னு மீனா சொல்ல, ஆ சரிங்கிறாரு சதீஷ். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, அரசிக்கு அண்ணின்னா இவனுக்கு அக்கா முறை தானே வரும் அப்படின்னு பட்டுன்னு உமையாள் சொல்ல, என்ன இது அப்படியே சட்டுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கீங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிச்சு பேசலாம் அப்படின்னு மீனா சொல்ல, பேசலாம் பேசலாம் சாமி கும்பிட்டுட்டு பேசலாங்கிறாங்க உமையாள். சரி வாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு சதீஷ் நடக்க வேற வழி இல்லாம பின்னாடியே போறாங்க மீனா. கோமதியும் ராஜியும் சாமி கும்பிட்டுட்டு இந்த பக்கமா வர்றாங்க. ஏய் என்னடி பேசி பேசி அப்படியே ஆபீஸ்க்கே போயிட்டாள் அவங்க அக்கா அப்படின்னு கோமதி கேட்க, வந்துருவாங்க அத்த அப்படின்னு ராஜி சமாளிக்கிறாங்க. கோவிலுக்கு வர்றது சாமி கும்பிட, அதையும் உருப்படியா செய்யறது கிடையாது. சோ வா கோவிலை சுத்திட்டு வரலான்னு கோமதி திரும்ப, ஐயோ அப்படின்னு ராஜி சொல்ல என்னன்னு திரும்புறாங்க. அக்காவும் வந்துட்டோம் அத்த, நாம சேர்ந்தே சுத்தலாங்கிறாங்க ராஜி. ஏய் அதான் உன் அக்கா போன் பேச போயிட்டாளேடின்னு கோமதி சொல்ல, அதுக்காக பேசிக்கிட்டேவா இருப்பாங்க, நீங்க கொஞ்சம் உட்காருங்க நான் வந்துடுறேங்கிறாங்க ராஜி. ஏய் இரு இரு இரு, நீ எங்க போற, உனக்கும் ஆபீஸ்ல இருந்து போன் வந்துருச்சா அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல இல்லத்த அதன்னு ராஜி நிக்க, ஏய் ஆளுக்கு ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், பேசாம வந்து உட்காருடி. ஐயோ இவளுங்களை கூட்டிட்டு வந்ததே தலைவலியா போச்சு அப்படிங்கிற கோமதி கர்ப்பகிரகத்துக்கு எதிரில இருக்க படியிலேயே வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. உமையாளும் சதீஷும் சாமியை கும்பிட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்க அத்தை வேற உள்ளர நிக்கிறாங்க. நேரா போய் அவங்க முன்னாடி நிக்க போறோம், மாற்றுறதுக்கான எல்லா வாய்ப்பும் பிரகாசமா தெரியுது அப்படின்னு மீனா புலம்பிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க.
டேய் சதீஷு, இந்த கோவில்ல இருக்க அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்ரா, நினைச்ச விஷயத்த நடத்தி கொடுக்கற சாமி, நல்லா கும்பிட்டுக்கடான்னு அவங்க அம்மா சொல்ல சரிமான ரொம்ப பவ்யமா தலையாடுறாரு சதீஷ். இப்ப நாம நேரா போய் சாமி கும்பிட போறோமா இல்ல பிரகாரத்தை சுத்திட்டு இருக்க போறோமா அப்படின்னு மீனா கேட்க, முதல்ல சாமி தானே கும்பிடுவோம்னு கேக்குறாங்க உமையாள். இல்ல இல்ல, முதல்ல பிரகாரத்தை தான் சுத்தணும் அப்படின்னு மீனா சொல்ல, மொத தடவை கோவிலுக்கு வர்றவங்க கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரில பேசிட்டு இருக்க, முதல்ல சாமியை தான் கும்பிடணும் அப்படின்னு உமையாள் சொல்ல, ஏஹ இல்லங்க, முதல்ல பிரகாரத்தை தான் சுத்தணும், நீங்க வாங்க சுத்தலாம், முன்னாடி போங்க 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 அப்படின்னு அவங்கள பிரகாரத்தை சுத்த அனுப்பி விடுற மீனா, அத்தை எப்படியாவது வெளியே அனுப்பி விடணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ராஜிக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. நாங்க பிரகாரத்தை சுத்த போறோம், நீ அத்தையை கூட்டிட்டு வெளியே போயிடுன்னு மெசேஜ படிக்கிறாங்க ராஜி. ராஜு பயந்து போய் கோமதியை ஒரு பார்வை பார்த்துட்டு நாங்களும் சுத்தி வர இடத்துலதான் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு மெசேஜ் அனுப்ப கரெக்டா அந்த டேர்னிங் திரும்பினா என்ட்ரன்ஸுக்கு வர இடத்துல டக்குன்னு நிறுத்துறாங்க மீனா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். மீனாவை ரெண்டு பேரும் என்னன்னு பாத்துக்கிறாங்க. உமையால் என்னன்னு கேட்க, நீங்க சொன்னதுதான் கரெக்ட், முதல்ல நம்ம சாமியை தான் கும்பிடணும் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன திடீர் ஞானோதயம் அப்படின்னு உமையால் கேட்க, அது அது ஏதோ குழப்பத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, இந்த வயசுல இம்புட்டு குழப்பம்லாம் ஆகாத தாயி அப்படின்னு உமையால் சொல்ல, சரி வாங்க சாமி கும்பிடுவோம், நீங்களும் வாங்கன்னு மீனா திரும்பி நடக்க ரெண்டு பேரும் வாடான்னு போறாங்க. ஏய் என்ன பண்ற, போனை குடுடி, இத பாரு, முதல்ல சாமி கும்பிடு அப்புறம் போனை பாக்கலாம் அப்படின்னு ராஜோட போனை புடுங்கி கையில வச்சுக்கிறாங்க கோமதி. ஏய் என்னால முடியாதுடி போடி, இதுக்கு மேலேயும் சும்மா உட்கார்ந்து இருக்க முடியாது, நான் கோவில சுத்த போறேன் அப்படின்னு கோமதி எழுந்திருக்க போக, அத்தை இன்னும் கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்து இருக்கலாமே அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் வீட்டுல அம்பட்டு வேலை கிடக்குடி, உட்கார்ந்துகிட்டு இருந்தா வீட்டு வேலை யாரு பாக்குறது அப்படின்னு கோமதி கேட்க, அத்தை ஒரு 5 நிமிஷம் அப்புறம் போயிடலாங்கிறாங்க ராஜி. இங்க பாரு, 5 நிமிஷம் இல்ல 50 நிமிஷம் கூட நீ உட்கார்ந்துக்க, என்னால முடியாதுமா, நீ வேணா உட்கார்ந்துக்கோ, நான் போறேன் அப்படின்னு கோமதி எந்திரிக்க அத்தன்னு தடுக்க பாக்குறாங்க ராஜி. ஏய் வாடி, பிரகாரத்தை தானே சுத்த போற வா அப்படின்னு கோமதி இறங்கி நடக்க வேற வழி இல்லாம கூடயே ராஜியும் வர்றாங்க. முன்னாடி போங்க அப்படிங்கிற மீனா கொஞ்ச தூரம் நடந்தோடனே, இதோ இங்க படி இருக்குல்ல, ஏறி உள்ளார போயிடலாம் அப்படின்னு சொல்ல, சரி போடாங்கிறாங்க உமையாள். அவங்க படி ஏறிட்டு இருக்க சரியா அந்த இடத்துக்கு கோமதியும் ராஜியும் வந்துடுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்குவாங்களா, இவங்க போட்ட பிளான் சொதப்பிருமான்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.